Hello viewers, welcome to RSP solution. Hacking பற்றி தெரியறதுக்கு முன்னாடி நீங்கள் வைரஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வைரஸ் பற்றி பார்க்க போகிறோம், ஹேக்கிங்கை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைரஸில் 3 டைப் இருக்குது: ஆட்வேர், மால்வேர், ஸ்பைவேரு. இதில் மால்வேரும் ஸ்பைவேரும் தான் ஹேக்கிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஒன்றுனா ஆட்வேரு, அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒன்று ஒன்றா 3 டைப்பும் ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
இப்போ ஆட்வேரில் ரெண்டு டைப் இருக்குது. ஒரு சாதாரணமாக பாப்பப் மூலமாக வரும், கூகுள் மூலமாக கொடுப்பாங்க. எது கொடுக்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து ஃப்ரீ பிளாட்ஃபார்ம் தான். ஆண்ட்ராய்டு யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் கூகுள் வந்து ஆடு கொடுப்பாங்க. ஆடு மூலமாக ஆண்ட்ராய்டுக்கு ரெனியூ ஆகும். அது சாதாரணமாக ஆடு வர்றது தான். இன்னும் வந்து எஸ்கெல்பர்னு ஒன்று இருக்கும். அது வந்து அடிக்கடி ஆடு வரும். அந்த எஸ்கெல்பர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நீங்கள் ஆப் மேனேஜ்மெண்ட்டில் போனீங்கன்னாவே வரும். செட்டிங்ஸில் சிஸ்டம் ஆப்ஸ் இருக்கும், இல்லைனா ஆப் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரிக்கு இருக்கும். இதில் கீழே பார்த்துட்டே வாங்க. எங்கே எஸ்கெல்பர்னு இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் ஓஎஸ் மாற்றணும். ரீசெட் பண்ணாலும் எஸ்கெல்பர் போகாது, திருப்பி வந்துகிட்டே தான் இருக்கும். இது ஓஎஸ் மாற்றினா தான் போகும். இப்போ ரெண்டாவது டைப்பு ஆடில் அது வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு செக் பண்ணிடுங்க எஸ்கெல்பர் இருக்கான்ட்டு. எஸ்கெல்பர் இருந்தால் ஓஎஸ் மாற்றிடுங்க. எஸ்கெல்பர் இல்லாமல் ஆடு வருதுன்னா கூகுளில் ஆட்ஸ்ன்னு இருக்கும். ஆட்ஸை கிளிக் பண்ணிடுங்க. இதில் கிளிக் ஆன் ஆயிருந்துச்சுன்னா அமர்த்திடுங்க. அடுத்து ரீசெட் பண்ணிடுங்க. இங்கே இருக்கிற ரீசெட் பட்டன் அமைக்கிறீங்க. ஆன் ஆயிருந்துச்சுன்னா அமர்த்திடுங்க. இதுதான் ஆட்ஸ் வர்றதுக்கான விஷயம். எஸ்கெல்பர்னால் நீங்கள் ஃபோனை ஓஎஸ் மாற்றணும். ரெண்டா டைப் இருந்துச்சுன்னா பயப்பட தேவையில்ல. ஆட்ஸை கிளிக் பண்ணி இது பண்ணிடுங்க. இது ஆட்வேரு. இது வந்து ஹேக்கிங் யூஸ் பண்ண மாட்டாங்க, சும்மா ரெனியூக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க.
செகண்ட் மெத்தட் வந்து மால்வேர் வைரஸ்ஸு. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி என்கிரிப்டட் ஃபைல்ஸ் இருந்துச்சுன்னா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து என்கிரிப்டட் ஃபைல்ஸாக மாறிடும். இப்படி மாறினாலும் பயப்பட தேவையில்ல. மால்வேர்ஸை பார்த்து நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஃபோனை ரீசெட் பண்ணாவே மால்வேர்ஸ் போயிடும். ஆனால் என்ன, உங்கள் ஃபோனில் இருக்க டேட்டா ஃபுல்லாக ரீகவரி பண்ண முடியாது. அதுதான் இதில் டிஸ்அட்வான்டேஜு. ஃபோனை ரீசெட் பண்ணிடுங்க, பயப்பட தேவையில்ல. நீங்கள் பயப்பட தேவை வேண்டியது ஸ்பைவேர் வைரஸ் தான். அதுதான் தேர்ட் டைப்பு.
இப்போ ஸ்பைவேரை பற்றி பார்ப்போம். மூணாவது டைப்பு ஸ்பைவேரு. ஸ்பைவேரும் அதே மாதிரி தான் பார்க்கணும். ஆப் மேனேஜ்மெண்ட் இல்லை சிஸ்டம் ஆப்ஸ்ன்னு இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையில்லாத ஆப் இன்ஸ்டால் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவையில்லாத ஆப்னால் நீங்கள் கூகுள் மூலமாக ப்ரௌசர் மூலமாக இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. ஆப் ஸ்டோரு இல்லைன்னா ப்ளே ஸ்டோரில் இல்லாமல் ப்ரௌசர் மூலமாக இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. அது மூலமாக ஸ்பைவேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் ஹேக்கிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க ஸ்பைவேரு. இங்கே எதுவும் இல்லைன்னா அப்புறம் நீங்கள் க்ரோம் ப்ரௌசருக்கு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது ஸ்பைவேரில் ரெண்டாவது மெத்தடு கண்டுபிடிக்கிறதுக்கு. க்ரோம் ப்ரௌசரில் செட்டிங்குள்ளே போய்க்கோங்க. சைட் செட்டிங்கில் கேமரா எல்லாமே பிளாக்ல இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது ஸ்பைவேர், உங்கள் கேமரா ஆன் ஆகிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக. இது செகண்ட் மெத்தடு. தேர்டு மெத்தட் வந்து நீங்கள் உங்கள் பேட்ரி லைஃபு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். பேட்ரி லைஃப் அடிக்கடி கம்மியாகுதான்னு பாருங்கள். நீங்கள் முந்தி யூஸ் பண்ணுறதோட இப்போ கம்மியாகுதான்னு பாருங்கள். பேட்ரி லைஃபு டேட்டா டக்குன்னு காலியாகுதான்னு பாருங்கள். நாலாவது மெத்தடு. மூணாவது மெத்தடு வந்து பேட்ரி லைஃபு, நாலாவது மெத்தடு வந்து டேட்டா காலியாகுதான்னு பாருங்கள். அஞ்சாவது மெத்தடு வந்து ப்ளே ஸ்டோர்லேயே ப்ரொடக்ஷன் இருக்கும், my play ப்ராடக்ட்னு இருக்கும். தேவையில்லாத ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா இதிலே இருக்கும், ஸ்கேன் பண்ணிடணும். ஹார்ம்ஃபுல்னு இருந்துச்சுன்னா அதுவாக ஸ்கேன் பண்ணிடும், நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இதான் மொத்தம் 5 மெத்தடு. எப்படி ப்ரிவென்ஷன் பண்ணணும்னு அடுத்து சொல்கிறேன்.
ஸ்பைவேர் ப்ரொடக்ஷன்ட்டு 4 டைப் இருக்குது. பப்ளிக் ஒய்ஃபைல நீங்கள் கனெக்ட் பண்ணக்கூடாது. ஏதாவது ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணக்கூடாது. ரெண்டாவது டைப் வந்து டேட்டா, ஆப் டேட்டா வந்து பேக்ரவுண்டில் ரன் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அடிக்கடி செக் பண்ணி யூசேஜை கம்மி பண்ணுங்கள். தேவையில்லாத ஆப் இருந்துச்சுன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. மூணாவது டைப் வந்து யார்கிட்டையும் ஃபோன் கொடுக்காதீங்க, தெரியாதவங்ககிட்ட ஃபோன் கொடுக்காதீங்க.
கால் பேச கொடுத்தீங்கனாலும் அடுத்து ரொம்ப நேரம் யூஸ் பண்ண கொடுக்காதீங்க யார்கிட்டேயும். இதை மூணாவது மெத்தடு ப்ரிவெண்ட்டு. நாலாவது மெத்தடு வந்து ஃபோனில் க்ளீன் ஸ்டோரேஜ்னு இருக்கும், அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். தனியாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணாதீங்க க்ளீன் ஸ்டோரேஜ், அது வேஸ்ட்டு. ஃபோன்லேயே இருக்கும், இந்த ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி ஃபோன்லேயே இருக்கும் க்ளீன் ஸ்டோரேஜ், அதை யூஸ் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மூணு டைப் சொல்லிட்டேன். இதில் ஸ்பைவேரை பற்றி தான் நீங்கள் பயப்படணும். இப்போ ப்ரிவர்சனும் எப்படி ஸ்பைவேர் வருதுன்னு சொல்லிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.